Hi friends, இந்த வீடியோல என்ன பார்க்க போறீங்க தெரியுமா? நீங்க மத்தியானம் சாப்பாட்டுக்கு வந்து கருப்பு கொண்ட கடலை போட்டு குருமா வைக்க போறேன். அதுதான் இந்த வீடியோல பார்க்க போறீங்க. இது சாப்பிட்றதுக்கு அப்படியே கறி குழம்பு மாதிரியே இருக்கும். இந்த குழம்பு கொதிக்கையிலே பார்த்தீங்கன்னா எல்லாரும் கறி குழம்பு வாசனையில இருக்கும்பாங்க. அது எப்படி செய்யலாம்னு வீடியோல பார்க்கலாமா? வாங்க. இந்த கொண்டக்கடலையை ஃபர்ஸ்ட் வேக வச்சுக்குவோம். ரொம்ப நேரம் வேகணும்னு இல்லை, நம்ம குழம்புலாம் வந்து வதக்கி விடுறதுக்கு டைம் இருக்கு இல்லையா, அந்த டைம் வரைக்கும் அது வெந்துட்டு இருக்கட்டும் தான் இதில் போடுறேன். இதுலேயே உப்பு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு வெந்துட்டு இருக்கட்டும். இதை குக்கரில் வச்சு வேக வச்சோம்னா நல்லா இருக்காது. டேரெக்டாக இது மாதிரி வேக வச்சாதான் நல்லா இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், இப்போ மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான எல்லாத்தையும் இதில் போட்டுற வேண்டியதுதான். மஞ்சத்தூள், மல்லித்தூள், அப்புறம் மிளகாத்தூள். மிளகாத்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக இப்போ இஞ்சி தட்டி போடணும், பூண்டு தட்டி போடணும். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அவ்வளோதான். பூண்டு ஒரு 3 பல்லு. இது நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வெங்காயம் எல்லாம் அரிஞ்சிட்டு தாளிச்சு விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இது க்ளோஸ் பண்ணி வச்சிருவோம். இப்போ தேங்காய் வந்து நல்லா அரை மூடி எடுத்து வச்சிருக்கேன். அதில் வந்து 1/4 ஸ்பூனு கசகசா போட்டுக்கோம், நல்லாயிருக்கும். இதை ஊற கொஞ்ச நேரம் பிளெண்ட் பண்ணி தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு கொஞ்ச நேரம் அரைச்சோம்னா தான் நம்ம கசகசா அரைப்படும். அதனால தான் இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றிட்டேன், ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து பூ மட்டும் போட்டுக்கிறேன். கல்பாசி பூ இருக்குல்ல, அது மட்டும் போட்டுக்கிறேன். பட்டைக்கிராம்லாம் எதுவுமே போடக்கூடாது. அப்புறம் வந்து சோம்புத்தூள். நான் கறி குழம்புமே இப்படி தான் தாளிப்பேன். போட்டாச்சா வெங்காயம். இப்போ கருவேப்பிலை, இப்போ கொத்தமல்லி தலையும் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இதுல காய்கறி எல்லாம் போட்டுடலாம். கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு எல்லாம் போடுறேன். எல்லா காயும் போட்டு வச்சோம்னா செம்ம டேஸ்டா இருக்கும்.
இதுவும் நல்லா வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு பாருங்க. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நல்லா மீடியம் சைஸ்ல 3 தக்காளி போட்டுக்கிறேன். இது நல்லா வதங்கினோடனே அந்த குழம்பு எடுத்து ஊற்ற வேண்டியதுதான். இது நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்க. இப்போ நம்ம வேக வச்சதை அப்படியே எடுத்து ஊற்ற வேண்டியதுதான். காய்கறிலாம் வேக வச்சோம்ல, கொண்டக்கடல காய்கறிலாம் ஊற்றிடலாம். ஓகே, இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் போட்டிருக்கோம் காய் வேகும் போது, இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சோடனே நம்ம தேங்காய் ஊற்ற வேண்டியதுதான். இப்போ வாழைக்காய் போட்டுக்கலாம். வாழைக்காய்க்கு தக்காளி வெங்காயம் எதுவுமே வேண்டியதில்லை. இது சாம்பாருக்கு நல்லா இருக்கும், இந்த குருமாவுக்கு நல்லா இருக்கும், ரசத்துக்கு நல்லா இருக்கும். சோம்புத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகாத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இந்த வறுவல் வந்து ரொம்ப சிம்பிள் தான். அப்புறம் உப்பு. இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். வாழைக்காய் எந்த அளவில் இருக்கோ அப்படிதான் நீங்கள் தண்ணி ஊற்றணும். நிறையா ஊற்றுனீங்கன்னா குழஞ்சிரும், அப்படியே தூள் தூளாகிடும். வாழைக்காய்னா நல்லா முழுசு முழுசாக நல்லா இருக்கணும், ஆனால் வெந்து இருக்கணும். இது வந்து கொண்டைக்கான்னு சொல்லுவாங்கல்ல, அதனால கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலாம். நாட்டுக்காயாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து லைட்டாக தான் தண்ணி ஊற்றணும். ஒரு 1/4 டம்ளர் ஊற்றினாலே போதும் போதும், அவ்வளோதான். இப்போ நல்லா குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்க. நல்லா கொண்டக்கடலையும் ஒன்று எடுத்து சாப்பிட்டு பார்த்தா நல்லா வெந்துருச்சு. இப்போ தேங்காய் ஊற்ற வேண்டியதுதான். தண்ணி அலசி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். நல்லா ஹை ஃப்ளேமில் நல்லா ஒரு 5 நிமிஷம் கொதிச்சுதுன்னா குழம்பு ஆஃப் பண்ணிடலாம்.
5 minutes later.
நல்லா 5 நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் கொதிச்சுது. குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போமா? சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாசமே நல்லா கறி குழம்பு கொதிக்கிற மாதிரி வாசமாக இருக்கு. ஓகே, ஆஃப் பண்ணிடலாம். கொண்டக்கடலை போட்ட குருமா ரெடி. எல்லாரும் கறி குழம்பான்னு கேட்பாங்க. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இதை க்ளோஸ் பண்ணிடலாமா? ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வாழைக்காய் என்னாச்சு? அது இன்னொரு 5 நிமிஷம் ஆகணும். இது ஒரு 5 நிமிஷத்துல ரெடி ஆயிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் சாப்பிட்டுட்டு சூப்பரா இருக்குன்னு சொன்னாங்க. நான் இப்பதான் சாப்பிட போறேன். சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். செம்ம டேஸ்டா இருக்கு. வாழைக்காய்க்கும் குழம்புக்கும் செம்ம டேஸ்டா இருக்கு. பாப்பாவே இன்னைக்கு பிடிச்சிருக்கு. அவ குழம்பு கொதிக்கையிலே வந்து கறி குழம்பு மாதிரி இருக்குமா, நீங்க நம்ம வீட்டுல கறி குழம்பா அப்படின்னு கேட்டா. நான் கொதிக்கும் போதும் சரி சாப்பிடும் போதும் சரி கறி குழம்பு மாதிரியே தான் இருக்கு. நீங்களும் இதை கண்டிப்பா ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சும்மா அல்டிமேட்டா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிச்சுக்கலாமா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.